நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை முத்தமிழ் பேரறிஞர் ஐயா vairamuthu அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. இந்த முத்தமிழ் பேரறிஞர்னு சொல்றேன்னு நினைக்கிறியா? இவன் சொல்ல மறுத்தா நான் சொல்றேன். அவர் முத்தமிழ் பேரறிஞர் அல்ல, நான் சொல்றேன் நாத்தமிழ் பேரறிஞர், நான்கு தமிழ் பேரறிஞர். இயலிசை நாடகம்ங்கிற முத்தமிழ் தான் நீ பார்த்திருக்க. அறிவியல் தமிழ் ஒன்று இருக்கு, அதையும் சேர்த்து நான் தமிழ் பேரறிஞர் நான் சொல்றேன். இன்னைக்கு நான் சொல்லும்போது கேட்க கூட்டுக்குள்ள நின்று கூண்டுக்குள்ள நின்று நான் கத்துறதுனால கூவுறதுனால கேட்க மாட்டேங்குது. ஒரு நாள் கூரையில ஏறி இந்த சேவல் கூவும், அன்னைக்கு எல்லா பயிலும் என்னை நீ பார்ப்பேன். அதிகாரமற்ற எளிய மகன் அரூர்ல ஏதோ ஒரு ஓரத்துல நின்று பேசிக்க நினைக்காத. ரெண்டே வருஷம் ரெண்டே ஆண்டு தான் பொறுத்துரு. மொத்தம் இப்ப என்னை சுத்தான் நான் பேசினாலும் என்னை பத்தி தான் பேசுவேன், பேசினாலும் என்னை பத்தி தான் பேசுவேன், என் கட்சியை பத்தி தான் பேசுவேன், என் தம்பி தங்கச்சியில பத்தி தான் பேசுவேன். தம்பி, என் பேரை பத்தி உச்சரிக்காம உனக்கு சோறு கிடையாது, என் எச்சில் இல்லாம உங்க கட்சி கிடையாது, ஒரு பயம் கிடையாது. பல பேருக்கு சோறே என்னை பேசுறதான் திட்டுறதான். தீட்டி தீட்டி பேசுனாலும் வட்டியில சோறு அப்பா. அது மாதிரி அவன் என்னதான் திட்டி திட்டி பேசினாலும் அவனுக்கு வட்டியில ரெண்டு சோறு. seeman ஐ பத்தி பேசினா ஒரு ஐயாயிரம்ங்க. போடா போடா பொழைச்சிட்டு போடா பொழைச்சிட்டு போடா. மாசம் அஞ்சு லட்சம் போடா, நல்லா இரு, நல்லா இரு, போடா போடா. அப்படிதான். அது மாதிரி முத்தமிழ் பேரறிஞர் முத்தமிழ் பேரறிஞர் நம்முடைய ஐயா vairamuthu அவர்கள் மலைகளை, இங்க பாருங்க, மலைகளை மலித்ததும் காடுகளை அழித்ததும் நதிகளை கெடுத்ததும் தான் இந்த பேரழிவுக்கு காரணம்ங்கிறது. மலைகளின் மலைகளின் புத்திரர்கள் புதல்வர்கள் குறவர்கள், மரங்களின் மக்கள். மரங்களை நீ தாய் தந்தையின் விரல் பிடித்து நடந்தாய், அவன் மரங்களின் கிளை பிடித்து நடைபயிற்சி நடந்தவன். நீ கிணறு குளங்களில் தண்ணி குடித்தாய், அவன் அருவியிலும் ஓடையிலும் நீர் குடித்து வளர்ந்தவன். அவன்கிட்ட போய் நீ பேசாத. காடுகளின் நீள ஆழம் அகலம் தெரியும் அவனுக்கு, மலை முகடுகள் எல்லாம் தெரியும். அவனோட நீ ஒன்றும் போட முடியாது. நீ உலகத்துல இன்னொன்னு ஒண்ணுமே உன் பிள்ளைகளுக்கு படிப்பிக்காதேங்கிறான். இயற்கையை நேசிக்க கற்றுக்கொடு, இயற்கை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்குங்கிறான். ஒரு பேர் அற்புதம்டா இயற்கை. கோடையில உனக்கு மாம்பழம் பழுக்கும், மாம்பழம் ரெண்டு மாசம் கிடைக்கும் சாப்பிட்டுருங்கிறான். நாவற்பழம் கிடைக்கும், அந்த பருவத்துல நாவற்பழத்தை சாப்பிட்டுரு.
பலாப்பழம் கிடைக்கும், சாப்பிட்டுரு. எந்த பருவத்தில் எந்தெந்த பழம் கிடைக்கிறதோ அந்த பழத்தை எல்லாம் சாப்பிட்டுருங்கிறான். இயற்கை உனக்கு கொடையா கொடுக்குது, நீ செய்ய மாட்டியே. பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு இளநீ கிடக்கும் சாலையில, அதை குடிக்க மாட்டேன். ஆனா தேடி போய் உயர்ந்த ஒரு உணவு விடுதியில காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துட்டு கொக்கோ கோலா பெப்சி குடிச்சு சாவ. ஒரு கொக்கோ கோலா ஒரே மூச்சில் குடிச்சிட்டு உட்கார்ற, நெஞ்சடைச்சு நீ சாகிரியாலான்னு பாடுற. ஒரு கொக்கோ கோலா பெப்சியை வாங்கிட்டு போய் உன் வீட்டு கக்கூச கழுவுடா, பளிச்சுன்னு ஆகுதா இல்லையான்னு பாடுற. அப்ப குடிச்சின்னா உன் குடல் அது மாதிரி பளிச்சுன்னு ஆகுமா ஆகாதாடா? இதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திக்கணும். காடுகள், மலை முகடுகளில் உயர்ந்து அடர்ந்திருக்கிற காடுகள் தான் பூமிக்கு மேகத்தை அறுவடை செய்து மழையாக கொண்டு வருது. அதுதான் அருவியை பிரசவிக்குது, அருவிதான் ஆறை உருவாக்குது. இந்த இயற்பியல், இந்த உயிரியல் உண்மையை, இந்த அறிவியல் உண்மையை என் அன்பு பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும். உனக்கு காடு, தொலைதூரத்தில் பார்த்தால் காடு, நம் குறவர் குடிக்கு ஆதி தமிழ் குடிக்கு அது வீடு என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். தண்டகாரண்யத்தில் மாவோயிஸ்ட் எப்படி உருவானா? இருநூறு லட்சம் கோடிகளுக்கு, இருநூறு லட்சம் கோடிகளுக்கு அந்த மலைகளில் இருக்கிற கனிம வளங்களை வெட்டி எடுக்கிறதுக்கு அந்நிய முதலாளிகளுக்கு ஒப்பந்தம். காடுகளை அழித்தால் தான் மலைகளில் இருக்கிற கனிம வளங்களை எடுக்க முடியும். காடுகளை அழிக்க இவர்கள் புகுகிற போது, பாய்கிற போது, உள்ளே நுழைகிற போது, உனக்கு காடு எனக்கு வீடு என்று அங்கு வாழ்ந்த பழங்குடிகள் போராடத் தொடங்கினான். கட்டை விளக்கமாறு செருப்போடு களத்தில் வந்தவன் கையிலே துப்பாக்கி எப்படி வந்தது என்கிற கேள்வியை கேட்டால் யாரு மாவோயிஸ்ட் என்பது தெரியும், யாரு உருவாக்கியது என்பது தெரியும். காட்டுக்குள் கட்டையோடும் விளக்கமாறோடும் போராட வந்தவன் கையிலே துப்பாக்கி திணித்தவன் எவன்? அவனை மாவோயிஸ்ட் சென்று பழி சுமத்தி சுட்டு கொன்னு சிறைப்படுத்தி சித்திரவதை செய்தது யார்? அவன் அவன் தாய் நிலத்தை தற்காக்க போராடுகிறான், நாங்கள் போராடுவது போல. மேல்மாவில் மூவாயிரம் ஏக்கரையின் விளைநிலத்தை நீ தொழிற்சாலை, சிப்காட் தொழிற்சாலைக்கு எடுக்க கூடாது, அந்த போராட்டம் போல. காட்டுப்பள்ளியில ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கரை கடலிலே நிலத்திலே நீ எடுக்க கூடாது, அந்த போராட்டம் போல. மீத்தேன் ஈத்தேன் எடுத்துக்கொள்ள ஹைட்ரோ கார்பன் எரிவாயு பயோகேஸ் எடுத்துக்கொள்ள ஆடு மாட்டு கழிவு மக்கிய இலைதலை கழிவே போதுமானதாக இருக்கிற போது என் பூமி தாயின் ஈரக்குலைய இதயத்தை நீ அறுக்காதே என்று நாங்கள் போராடுவது போல அவன் போராடினான். அவன் தாய் நிலத்தை வாழ்விடத்தை பாதுகாக்க போராடினான். இது அவன் அடிப்படை உரிமை, பிறப்புரிமை, ஜனநாயக கடமை. அதை மாவோயிசம், தீவிரவாதம் என்றார்கள். அப்படி என்றால் சீனாவில் இருக்கிற எல்லோரும் மாவோயிஸ்ட் தானே, அவனுடைய நட்பு பாராட்டுகிறாய், என்னது இது?
அது மாதிரிதான் நம் பழங்குடிகள். அவங்க சொன்னாங்க, நூத்தம்பது பேருக்கு நான் வந்து பேசி மாவட்ட ஆட்சியரோட சண்டை போட்டு சாதிச்சான்றது. எங்க அண்ணன் கேப்டன் துரை சொல்றாரு, மூவாயிரம் பேருக்கு பெற்றுக் கொடுத்துருக்கோம். இப்ப பெற்று கொடுக்குறோம், அப்புறம் நாங்களே கொடுப்போம், அவ்வளவுதான். அந்த நாளுக்கு தான் இவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிருஷ்ணகிரியில இருக்கிற நம் குடிகளை, நம்ம ஆதி தமிழ் குடிகளை ஆந்திராவில் இருக்கிற காவலர்களை வந்து விசாரணைன்னு கைது பண்ணி கொண்டு போய் காவல் நிலையத்தில் வைத்து நம்ம அக்கா தங்கை வன்புணர்வு செய்து உயிர் உறுப்பிலே மிளகா பொடியை தூவி பிற அந்நிய மாநிலத்திலிருந்து, அருகில் இருக்கிற மாநிலத்திலிருந்து உன் மாநிலத்தில் இருக்கிற உன் பெண்ணை விசாரணை என்று நள்ளிரவில் கைது செய்து கொண்டு போனதை தடுக்காதவர்கள் இந்த திராவிட திருவாளர்கள். உன் அண்ணன் உன் மகன் இந்த மண்ணிலே அதிகாரத்தில் இருந்தால் வந்து என் அக்கா தங்கச்சி தொற்றுப்பானான்னு ஒரு நிமிஷம் நீ கற்பனை பண்ணி பார்த்துக்க. தூக்கி உள்ளதுக்கு போட்டு அவனை மிளகா பொடியை வச்சு தேய்ச்சி விட்டுருப்பேன். அது எங்க தேய்ச்சிருப்பேன்னு நீ ஏறிச்சு பார்த்துக்க. அந்த இதுக்கு கமிஷனர் அலுவலகத்தில் போய் குற்றப்பதிவு செய்தும் ஒரு நடவடிக்கையும் இல்லை, ஒன்றுமில்லை. அந்த என் அக்கா தங்கையோடு களத்தில் நின்று போராடியது நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை தங்கைகளும் என் தம்பிகளும் தான் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எண்ணற்ற பேர் பல்லாயிரக்கணக்கான மனுக்களை கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஆறுதல். தன் மகனிடத்தில் சொல்லிவிட்டால், தன் அண்ணனிடத்தில் சொல்லிவிட்டால், தன் தம்பியிடத்தில் சொல்லிவிட்டால் அவன் குரல் கொடுப்பான், அவர்களுக்காக நான் நிற்பேன் என்கிற நம்பிக்கை தான். எல்லா நோய்க்கும் எல்லா சிக்கலுக்கும் கடவுளிடத்திலே நீ முறையிடுவது போல. கடவுள் என்ன குடல் மருத்துவரா, இல்லை தலைவலி மருத்துவரா, இல்லை காய்ச்சல் மருத்துவர், எந்த மருத்துவர் தெரியாது. ஆனா எல்லாவற்றுக்கும் எனக்கு எப்படியாவது எனக்கு வலியை குணப்படுத்திரு ஒரு நம்பிக்கை. அதுபோல என் இன மக்கள் அதிகாரமற்று நின்றாலும் தன் மகன் தனக்காக பேசுவான் என்ற நம்பிக்கையிலே எண்ணற்ற மனுக்களை கோரிக்கையிலே எங்களிடத்திலே வைக்கிறார்கள். கேட்கிற இடத்தில் இப்போது, நாளை தீர்க்கிற இடத்தில் விரைவில் உங்கள் பிள்ளைகள் வருவார்.